நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்டிஸ்ட் பூமி. கற்பக விருட்ச அறக்கட்டளை பத்தி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அறக்கட்டளை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கடந்த ஆறு வருஷமா இதை நடத்திட்டு வராங்க. இதன் மூலியமா வந்து நிறைய ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கிற ஸ்கூலுக்கு எல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள், விதவைகளுக்கு வந்து நிறைய தொழில் ரீதியான உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முதியோர் இல்லங்களுக்கும் அனாதை ஆசிரமங்களுக்கும் உணவுகள் கொடுத்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூறு லட்சத்துக்கு மேலான நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு முழுவதும் இவங்க பண்ணிருக்காங்க. இது வந்து ஆறு வருஷம் முடிஞ்சு இப்ப ஏழாவது வருஷத்துக்கு இவங்க அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்ச ட்ரஸ்ட்ல இருந்து அவங்களுடைய டோனர் பூங்கொடி அவங்க வந்து இன்னைக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு. இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு அசைவ உணவு கொடுக்கணும் அப்படின்னு அவருடைய ஆசை. இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு பல்லு நல்லா வளர்க்கறதுக்காக ப்ரஷ்ஷு, பேஸ்ட் அதெல்லாம் கொடுக்கலான்னு இருக்கிறோம்.
என் ஆண்டவரே, இதோ கர்த்தாவே, கற்பக விருட்சகம் அறக்கட்டளையினுடைய சார்பாக அருமையான கர்த்தாவே திருமதி பூங்கொடி அம்மா அவர்கள் தங்களுடைய கர்த்தாவே உழைப்பிலிருந்து இந்த குழந்தைகளுக்கென்று, இந்த மனவளர்ச்சி குன்றிய பிள்ளைகளுக்கென்று ஒருவேளை ஆகாரத்தையாவது கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையோடு கூட ராஜா கொடுத்திருக்கிறதான இந்த அசைவ உணவுகளை, சிக்கன் பிரியாணியை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். அவர்கள் என்ன நோக்கத்திற்காய் இந்த குழந்தைகளுக்கென்று ஒருவேளை ஆகாரத்தை கொடுத்தார்களோ அவருடைய நோக்கம் நிறைவேறத்தக்கதாய் கர்த்தர் நீர் அவர்களை அதிகமாய் ஆசீர்வதியும் சுவாமி. ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று உங்களுடைய வேதம் சொல்கிறது போல இப்படிப்பட்டதான இந்த ஏழ்மையான குழந்தைகளுக்காக அவர் செய்த அந்த பெரிதான உதவியை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். அவருடைய எதிர்கால வாழ்வு, அவருடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றுவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். அவர்கள் செய்கிற பணி, அவர்கள் போகிற பிரயாணங்கள் எல்லாவற்றையும் உடைய தேவ சமூகத்தில் கர்த்தர் நீர் எடுத்துக்கொள்ளும். இந்த நாள் அவர்களுக்கு மிக மகிழ்ச்சியான நாளாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ராஜா. வரக்கூடிய எல்லா நாட்களும் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட கர்த்தர் வாழ்வதற்கு கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும். வருகின்ற வருமானம் குறைவுள்ளதாக இருந்தாலும் என் ஆண்டவர் அதை தொட்டு ஒன்றுக்கு நூறும் ஆயிரமாய் பலுகி பெருகத்தக்கதாய் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களை கெஞ்சி மன்றாடுகிறோம். கர்த்தாவே, ஏதோ ராஜா அதற்கு கர்த்தாவே பெரும் உதவியாக இருந்ததான். ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இந்த வாய்ப்பை வழங்கிய பள்ளி நிர்வாகத்திற்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு நிறைய பேர் நன்கொடை கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கற்பக விருட்சகம் அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணன் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.